நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக காங்கிரஸ் குழு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சார், தேர்தல் ஒரு புறம் நடக்க இருக்கிறது. அதுக்கான விரைவில் தேதி அறிவிக்கிற சூழலில் பிரதமர் அவர்கள் தொடர்ந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. உலக லெவலில் காங்கிரஸோட போட்டி போடுறதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆமை வேகத்தில் செல்லக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்குன்னு பல்வேறு விமர்சனம் முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்ற உரை வந்து எதிர்க்கட்சியாக இருந்து உரையாற்றுகிறாரா ஆளுங்கட்சியிலேருந்து உரையாற்றுகிறாரா, அது மிகப்பெரிய கேள்வி. பட்டு எதிர்க்கட்சிகள் தான் ஆளுங்கட்சியை குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளை குறை சொல்லிட்டோம் வசப்பாடிட்டே இருக்கார் ஒன்று. இரண்டாவது, நாங்கள் வந்து 300 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவோன்றார். எதை வைத்து அவர் வெற்றி பெறப் போகிறார்? இரண்டு. மூன்றாவது, அவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் 2014 ஆகட்டும், 19 ஆகட்டும், இப்பொழுது 21 ஆகட்டும். 14 தேர்தலில் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார், 19 என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார். குறிப்பாக இந்தியாவில் உள்ள 2 கோடி பேருக்கு வருடத்திற்கு வேலைவாய்ப்பு என்றார். இதுவரை எத்தனை கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்திருக்கிறார்? இவர் வந்த பிறகு தான் இருந்த வேலைவாய்ப்பும் பறிபோகி இருக்கிறது. அதே மாதிரி எம்எஸ்எம்இ துறை என்பது தான் இன்று இந்தியாவின் முதுகெலும்பு அல்லது இதயம் என்று சொல்லலாம். இன்று நடுத்தர குறு சிறு தொழில்களெல்லாம் நலிந்திருக்கின்றன. பல்லாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. இதுக்கெல்லாம் யார் காரணம்? மக்களுடைய வரி பணம் லட்சக்கணக்கான கோடிகளை எடுத்து 2 பணக்காரர்களுக்கு ஏறக்குறைய 16.5 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறார். இதை தள்ளுபடி செய்துவிட்டு வராக்கடன் 4% என்று ஒரு மாயை தோற்றத்தை, ஒரு முன்னுக்கு பின் முரணான தகவலை பாராளுமன்றத்திலே நிதியமைச்சர் அளிக்கிறார். மேக் இன் இந்தியான்னு சொன்னாங்க. Where is a make in India? Where is the start up India? அப்போ make in India, start up இண்டியான்னு சொல்லிகிட்டே இருக்கார் 10 வருஷமாக. அதுக்கு உண்டான எந்தவித ஆயத்தமான பணிகளையும் மேற்கொள்ளப்படலை. மூன்றாவது, பொது நிறுவனங்கள், இந்த பப்ளிக் செக்டார் யூனிட்லாம் கொண்டு வந்தது ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் தான் அந்த நவரத்னா என்று சொல்லப்படுகின்ற அனைத்து துறைகளிலும் மேம்பட செய்தவர்கள், வளர்த்தெடுத்தவர்கள். ஆனால் ஜவஹர்லால் நேருவும் காங்கிரஸ் அரசும் கொண்டு வந்த பொது நிறுவனங்களை இன்று விற்று கொண்டிருப்பவர் நரேந்திர மோடி. அதை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்தியா சுதந்திரம் வாங்கும் பொழுது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட இந்த நாட்டில் சக்தி கிடையாது. அப்படிப்பட்ட நாட்டை ஒரு வல்லரசுக்கு இணையான நாடாக மாற்றியது, நான் அலைன்மெண்ட் மூமெண்ட்டை கொண்டு வந்ததெல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி விஞ்ஞான யுக புரட்சியை கொண்டு வந்தவர்கள். இவர் பேசுவதை நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆகவே உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவு செய்து வருகிறார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு பதிலடியை கொடுப்பார்கள்.
இல்லை, இப்போ குறிப்பாக ஒரு தேர்தல் கொள்ளும் போது இப்போ இருக்க தலைவரை விமர்சனம் பண்ணுறது வேற, அவங்களோட எதிர்ப்பாக பேசுறது வேற. ஆனால் எதுக்கு அதாவது நேரு அவர்களையும் அவங்க இந்திரா காந்தியையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களை முன்னே வரக்கூடிய காலத்தில் அவங்களோட பேர் இருக்கக்கூடிய எண்ணத்தில் அவர் பேசுறாரா, என்னவா நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து அவருடைய இயலாமை, அரசியல் பேதமின்மை தான் சொல்லணும். அரசியலே அவருக்கு தெரியல. அரசியல் தெரிஞ்சிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் the tall leaders of the country பேசவே முடியாது. அப்போது ஜவஹர்லால் நேருவை விமர்சனம் செய்கிறாருன்னா, ஜவஹர்லால் நேருவுடைய மந்திரி சபையில் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு எதற்கு உலகத்திலே இல்லாத மிகப்பெரிய சிலையை வைக்கிறேன்னு பிரகடனப்படுத்துகிறார்? அதுவே தவறு தானே. ஸோ முன்னுக்கு பின் முரணான அரசியலை அவர் முன்னெடுக்கிறார்.
இன்னொன்று, அவர் ஒரு எச்சா ஒரு கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காங்கிரஸ் கட்சி ஒன்று இல்லாத மாதிரி அந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. அடுத்த 5 ஆண்டுங்க என்பது அடுத்த 1000 ஆண்டிற்கான ஒரு அஸ்திவாரம் சொல்கிறாப்புல. இதே போல 100 ஆண்டுகளுக்கு முன்பாக RSS இயக்கம் மூலியமாக சொன்னாங்க, அதை 10 ஆண்டு செயல்படுத்திருக்காங்க. அடுத்தவங்க செயல்படுத்த ஒரு கான்ஃபிடண்டாக சொல்லும்போது அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி பலவீனமாக போயிருச்சா ஒரு கேள்வி எழுதலை.
2014 வெற்றி பெற்று வந்தோன்னு என்ன சொன்னார்? காங்கிரஸ் முக்த் பாரத்ன்னார், காங்கிரஸ் இல்லாத இந்தியானார். கர்நாடகாவில் எங்கள் ஆட்சி இருக்குது, ஆட்சி அமைச்சிருக்கோம். தெலுங்கானாவில் எங்கள் ஆட்சி இருக்குது, இமாச்சலில் எங்கள் ஆட்சி இருக்குது. எப்படி சத்தீஸ்கர்லேயும் ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேஷ்லேயும் இவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னு நாட்டு மக்கள் நல்லா தெரியும். ஆகையால் வந்து காங்கிரஸை யார் வந்தாலும் அழிக்க முடியாது, நெருங்கவும் முடியாது. இது மக்களுக்கான பேரியக்கம்.
இன்னொன்று, இந்தியா கூட்டணி வந்து தொடர்ந்து வலிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு வரீங்க. இது ஒரு இருந்தாலும் கூட மறுபடியும் நிதிஷ்குமார் விலகி போனது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மம்தாவுடைய ஒரு கருத்து, இது ஒரு புறம் இருந்தாலும் அதாவது ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரா வரவேற்பு இருந்தாலும் கூட மாநில கட்சிகளை கூட்டணி, அதாவது உங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை சரியாக அழைக்கிறது இல்லை. இது ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டு இந்தியா கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இந்தியா கூட்டணியை உடைக்க முடியாது. பாஜக கூட்டணியிலிருந்து தான் சந்திரபாபு நாயுடு வெளியேறி இருக்கார், அகாலி தளம் வெளியேறி இருக்குது, இங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வெளியேறியிருக்கார். இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் போனது நல்லது தான். நிதிஷ்குமார் போனதனால் அங்கே இருக்கின்ற ஆர்ஜேடி, லாலு பிரசாத் தலைமையில் இருக்கின்ற ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதாதள் வந்து மிகவும் வலிமை பெற்றிருக்கு. காங்கிரஸ் பேரியக்கம் ஆர்ஜேடியும் பீகாரில் மிகப்பெரிய 100க்கு 100 விழுக்காடு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிதிஷ்குமார் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நிதிஷ்குமாருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய மிரட்டல், சிபிஐ மிரட்டல், இன்கம் டேக்ஸ் மிரட்டல்லாம் இருக்கிறது என்பதை நாடு அறியும். ஆகையால் அதுக்கெல்லாம் நடுங்கி பயந்து அவர் பாஜகவிடம் சரணடைந்திருக்கிறார். இந்த இந்தியா கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் அலைகள் இருக்கத்தான் செய்யும். அது தேர்தல் வரும்பொழுது பேசி தீர்த்து கொண்டு யார் யாருக்கு உரிய தொகுதிகள் பங்கீடை முடித்து விடுவோம்.
இன்னொன்று, தேர்தல் பரபரப்பாக இருக்கிறது, திமுக கூட்டணி பேசிட்டு இருக்கீங்க, அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்குது, அகில இந்திய தலைவர் வர இருக்கிறாரா, அது போன்ற தகவல் என்ன இருக்கு?
ஏற்கனவே கடந்த 20ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடந்த மிக சுமூகமாக இருந்தது. நல்ல நிலையில் அந்த பேச்சுவார்த்தை இருந்தது, ஆரோக்கியமாக இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையை இன்னும் முன்னெடுத்து செல்ல இருக்கிறோம். அநேகமாக அடுத்த வாரம் மீண்டும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடக்க இருக்கிறோம்.
எத்தனை இடங்கள் சார் இந்த வாட்டி நம்ம எதிர்பார்க்கலாம்?
இடங்கள் எவ்வளவு என்று எல்லா இடங்களும் 40 இடங்களும் எங்களது தான், எங்களுடைய கூட்டணி தான். எங்களுக்கு தேவையானதை உரிமையோடு நாங்கள் கேட்போம். அவர்களும் தாராளமாக தோழமை கட்சிகளுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.
Okay, thank you.
Thank you. Bye.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார் செல்வப்பெருந்தகை. ஜீ தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் நௌஷாத்.